பொய் போல அழகு இன்னொன்று உண்டா?
ஆ?
பொய் போல அழகு இன்னொன்றுக்கு கிடையாது.
ம், ம்.
மெய் அழகற்றது, மெய் சுவையற்றது. Truth is colourless and tasteless.
ம்.
மெய்யில் நாடகம் கிடையாது, மெய்யில் ஜோடனை கிடையாது, மெய்யில் பூடகம் கிடையாது.
கிடையாது.
அது மெய்யாகவே இருக்கும்.
ம், ம். ம்.
பொய் தான் பல விதங்களாக இருக்கும்.
ம்.
மாயைக்கு இருக்கின்ற ஈர்ப்பு தெளிவுக்கு இல்லாததற்கு காரணமும் அதுதான்.
ஆஹா, ஆஹா, ஆஹா. அதனாலதான் இந்த பாடல்ல இறைவன் நமக்கு முதல்ல என்ன செய்யறாங்கிறத சொல்றாங்க இல்லையா? அவர் நமக்கு வந்து இந்திரியங்களை எல்லாம் கொடுத்து இங்கே அனுப்புகின்றான், பிறவியை எடுக்க வைக்கின்றான். எடுத்த பிறவியிலே நாம் என்னவெல்லாம் வினை செய்கிறோம் என்று நம்மளை வேடிக்கை பார்க்கிறான்.
ஆமா
கொடுத்ததை வச்சு நீ உருப்படியா ஏதாவது பண்ணுவியா அப்படின்ற ஒரு டாஸ்கோட நம்மளை அனுப்புறாருன்றதான் நான் நினைக்கிறேன்.
ஆமா. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூர் தேன்வாய்ப் படிரீ கடை திறவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
பீடுடைய மாதம் மார்கழியிலே இன்றைக்கு ஐந்தாம் நாளில் இருக்கின்றோம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கும் திருவெம்பாவையினுடைய ஐந்தாவது பாடல். இந்த பாடலிலே அவர் ஒரு பெரிய புராண செய்தியை நமக்கு சொல்லுகிறார். நான்முகனும் மகாவிஷ்ணுவும் பூமியையும் விண்ணையும் தேடிக்கொண்டே போய்க்கொண்டே இருக்கிறார்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் வியாபித்து நிற்கக்கூடிய அக்னிஸ்வரூபமாக சிவபெருமான் எழுந்து நிற்கிறார் என்கின்ற இந்த செய்தியை நமக்கு சொல்லுகிறார்.
அது மலையினைன்றார் அண்ணாமலை.
ஆனா மலைதான். அந்த மலையிலே அஹ் எழுந்திருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை பற்றி இந்த தோழி இந்த மற்ற தோழியர்களிடம் இதுக்கு முன்னால நிறைய கதை விட்டுருக்கா. அந்த கதையா அல்லது நிஜமா அப்படிங்கிறத இன்னைக்கு நாம இந்த பாடல் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்ம பல பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு நாட்டினுடைய பிரதம மந்திரியை தெரியும், குடியரசுத் தலைவரை தெரியும் அப்படின்லாம் பெருசா பேசிக்குவாங்க.
ஆமா.
ஆனா அவங்களுக்கு இவங்களை தெரியுமாங்கிறதெல்லாம் பத்தி பேச மாட்டாங்க. அது போல ஆஹ் திருமாலால் அறிய முடியாத, நான்முகனால் அறிய முடியாத அந்த பெரிய மலையவே எனக்கு தெரியும்னு எப்ப பார்த்தாலும் வாய் திறந்து நீ பொய்யா பேசிக்கிட்டே இருந்தியே, இப்ப என்னடி பண்ணுது உன் வாய்?
என்ன வார்த்தை போட்டிருக்காரு பாருங்க.
ஆஹ் பொய்க்கு தமிழ்ல பொக்கங்கள்.
பொக்கங்களே பேசும் ஒரு அரு.
இது பெரும்பாலானவர்களுக்கு இந்த சொல் தெரிந்திருக்கவே வாய்ப்பே இல்லை.
ஆமா, தெரியாது. ஆமா
அதே போல படிரி அப்படின்னு அந்த வாயை சொல்லுகிறார்.
ஆமா.
அப்படின்னா என்னன்னா, பொய் சொல்லக்கூடிய வாய் வந்து அது வந்து
படிரின்னும் போது ஏமாத்துக்காரி.
ஆஹ் குற்றம் உள்ள அந்த வாய் அப்படிங்கிறது தான் அதற்கு பொருள் சொல்லுகிறார்களே.
ஆமாம்
ஏதாவது பேசி ஏதாவது சொல்லி இப்படி ஏமாத்தின மாதிரி சொல்லிட்டு இப்ப நீ எனக்கு அதை பத்தி தெரியவே தெரியாதுன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கியேன்னு அந்த வம்ப வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேகமாவே கொஞ்சம் ஒரு ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இது இன்னும் இன்னும் அழகா இருக்கு பாருங்க. நீங்க சொல்லும் போது யோசிச்சு பார்க்குறேன்.
ஆ.
பொக்கங்கள் அப்படின்னு பன்மையில போடுறாரு.
ம்.
சொல்றது வந்து காணா மலையினை நாம் போலறிவோம். மலை வந்து ஒருமைதான், அவன் ஒருமை தானே.
ம். ம்.
ஆனா நாங்க அறிவோம் அப்படின்னு சொல்றது பொய்கள் அப்படின்னு சொல்றார். இந்த பெண் பொய்கள் சொல்றதுன்ட்டு ஏன் அப்படின்னா, பொய்ன்னு ஆரம்பிச்சா அது என்னைக்கும் ஒரு பொய்யோட நிற்காது. நான் அவனை பார்த்தேன், என்னைக்கு பார்த்தேன் தெரியுமா?
ஆ.
முந்தா நேத்து.
ம்.
எங்க பார்த்தேன் தெரியுமா? கடை வீதியில, இந்த வீதி மனையில், இப்படி நிறைய அடுக்கடுக்கு அடுக்கா சொல்ல என்ன அழகா இருக்கு பாருங்க.
ம். போய்க்கொண்டே இருக்கும். உண்மைக்கு வந்து ரொம்ப விளக்கம் தேவையில்லை, பொய்க்கு நிறைய வேணும்.
ஆமா ஆமா. க மலையினை நாம் நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கமே பேசும் வச்சிருக்கலாம்.
ம். ம்.
பொக்கங்களேன்றார்.
பொக்கங்களே.
அது ஒண்ணு, அது எப்ப அந்த பொய்ய சொல்லிட்டியோ இப்போ அடுக்கடுக்கா பொய் சொல்லுவேன் அப்படின்ட்டு.
ஆ. இல்ல, ஒரு ஃபிக்சேஷன் வந்துருது இல்ல, அதாவது இந்த ஆளு பொய்யானவரு, இது அப்படியே தான் இருப்பாரு.
ஆமா ஆமா
அந்த ஆள் நிஜமாவே நன்மை பண்ணாலும் கூட அதை பத்தி நம்ப மாட்டாங்க.
ஆமா
அதுல இன்னொரு ஒரு கில் கேலி கிண்டலும் வருது பாருங்களேன். பாலூரும் தேன்வாய் படிரி, நீ வந்து உன்னுடைய அதரத்துல வந்து நீ பால் மாதிரி வெண்மையா பேசினாலும் சரி, தேன் மாதிரி இனிமையா பேசினாலும் சரி, பேசுறது பொய்யின்னா அப்ப அந்த பாலுக்கு என்ன மரியாதை, தேனுக்கு என்ன மரியாதை?
ஆமா ஆமா. பொய் ஆமா, அதுதான்.
அதை பத்தி எல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு அப்படியே அந்த வம்பை இழுத்து அப்படியே கொண்டு போய் கொண்டு போய்
பொய் போல அழகு இன்னொன்னு உண்டா? பொய் போல அழகு இன்னொன்றுக்கு கிடையாது.
ம் ம்
மெய் அழகற்றது, மெய் சுவையற்றது. Truth is colourless and tasteless.
ம்
மெய்யில் நாடகம் கிடையாது, மெய்யில் ஜோடனை கிடையாது, மெய்யில் பூடகம் கிடையாது.
கிடையாது.
அது மெய்யாகவே இருக்கும்.
ம் ம் ம்
பொய் தான் பல விதங்களாக இருக்கும்.
ம்.
மாயைக்கு இருக்கின்ற ஈர்ப்பு தெளிவுக்கு இல்லாததற்கு காரணமும் அதுதான்.
ஆஹா ஆஹா ஆஹா. அதனாலதான் இந்த பாடல்ல இறைவன் நமக்கு முதல்ல என்ன செய்யறாங்கிறத சொல்றாங்க இல்லையா? அவர் நமக்கு வந்து இந்திரியங்களை எல்லாம் கொடுத்து இங்கே அனுப்புகின்றான், பிறவியை எடுக்க வைக்கின்றான். எடுத்த பிறவியிலே நாம் என்னவெல்லாம் வினை செய்கிறோம் என்று நம்மளை வேடிக்கை பார்க்கிறான்.
ஆமா
கொடுத்ததை வச்சு நீ உருப்படியா ஏதாவது பண்ணுவியா அப்படின்ற ஒரு டாஸ்கோட நம்மளை அனுப்புறாருன்றதான் நான் நினைக்கிறேன்.
ஆமா.
இந்த பிறவியை கொடுத்து நமக்கு அவ்வளவு ஐம்பலன்களை எல்லாம் கொடுத்து நமக்கு நல்ல பேசுவதற்கும் பாடுவதற்கும் வாய் கொடுத்து நல்ல செயலை செய்வதற்கான இந்த தேகத்தை கொடுக்கின்றான். ஆனா இங்க நமக்கே அவனே அந்த வினையையும் கொடுத்து இவன் என்னதான் பண்ணிட்டு வர்றான் பாப்போமே அப்படிங்கிற பொழுது நம்மளுடைய அந்த விளையாட்டுக்குள்ள இடையில புகுந்து நம்மை இழுத்து ஆட்கொண்டு அந்த தவறுகளை எல்லாம் திருத்துகிறான் அப்படிங்கிற இந்த பொருளோடு சீலத்தோடு அவனை நாம் சீலத்தோடு அவனுடைய சீலத்தை பற்றி நம்ம பேசுகின்றோம்.
அவனுடைய சீலமும் பாடி.
அந்த ஆமா, அப்படி பாடும் பொழுது வினைகள் நம்மை வந்து இந்த பக்கம் அந்த பக்கமும் இழுக்கிற போது ஒரு பயம் வந்து ஓலமிடுறோம் இல்லையா, ஒரு சத்தம்.
ஆமா.
அப்ப சிவனே சிவனே சிவனேன்னு இந்த வீட்டுல பாட்டிமாரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொல்லி என்னடா பையன்ன்ற மாதிரி.
சிவனே. ஆமா ஆமா ஆமா
அந்த மாதிரி நம்மை விளையாட விட்டு வேடிக்கை பார்த்து பிறகு அந்த விளையாட்டிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. நாங்க இப்போ உன் வீட்டு வாசல்ல நின்று அவனுடைய சீலத்தை பாடி சிவனே சிவனேன்னு ஓலம் விடுறோம்.
ம்.
உனக்கு தெரியலையே, உனக்கு தெரியலையே இன்னொரு வாட்டி கத்துறா பாருங்க.
ம், ம், ம்.
உணராய் உணராய் கான், தெரியலையே, உணராமல் தூங்குறியே சொல்லிட்டு ஒரு வார்த்தை வைக்கிறார், ஏலக்குழலிங்கிறார்.
ஆஹா, பெரிய கூந்தல்.
இந்த ஏலக்குழலிக்கு ரெண்டு பொருள் சொல்றாங்க, ரொம்ப அழகா இருக்கு.
ம்.
ஒண்ணு வந்து மனமுள்ள கூந்தலை உடையவன், இன்னொன்று மயிர் சாந்து அணிந்த கூந்தலை உடையவன்.
ம். அடடா! ஆ.
அப்ப அப்பவே இருக்கு உங்க ஹென்னா ஹென்னாலாம் இருந்திருக்கு போல இருக்கு. இந்த மருதாணி போட்டுக்கொள்வது மயிர் சாந்து அணிந்த கூந்தலை உடைய உன்னுடைய தன்மை இப்படி இருக்கே என்று அவர்கள் சொல்லுகிறார்கள்.
<laughs> ஆஹா. ம். இதுல ஞாலமே விண்ணே என்று எனக்கு அதுல சந்தேகம் என்னன்னா, ஞாலம்னு சொல்லிட்டாலே அது உ- உலகத்தை சொல்லக்கூடியது தானே.
ம் ம்
ஞாலமே விண்ணே என்று ரெண்டையும் தனித்தனியாக சொல்லுவது.
ஆ ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க கேட்டதுனால இப்போ தோணுது.
ம்.
விண் வானம் வெளி, அதுல இருக்கக்கூடிய உலகம் ஞாலம். ஏன் வையமேன்னு சொல்லியிருக்கலாம், உலகமே சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஞாலுதல் அப்படின்னா தொங்குதல் என்று பொருள்.
ஓ ஓ
ஞானை தான் துதிக்கையோடு இருக்கக்கூடிய யானைக்கு முதல் பெயர்.
ஓ, அப்ப அது யானை இல்லையா?
இப்போதான் அது யானை ஆயிருக்கு.
ஓ, யானை தானா?
யானை தான் ஞாலுதல்.
ஆ, ஆ.
ஞாலம் அப்படின்னா இந்த ஒரு வெட்ட வெளியில எந்த ஆதாரமும் இல்லாமல் இருக்குல்ல, தொங்கித்தானே இருக்கு, அதனால அதுக்கு பேர் ஞாலம்.
ஆமா. ம். ஓ.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்போ
அப்போ ஞாலம் ஒன்று, அதுக்கு மேல வியாபித்திருக்கக்கூடியது விண்ணு.
ஆ மேலும் கீழும் பக்கங்களிலும் வியாபித்திருப்பது விண்.
எல்லாம் ஆ ஆ ஓ, விண் தான்.
ஆ
அப்ப அந்த ஞாலம்ங்கிற வார்த்தை தனி, விண்ணுங்கிற வார்த்தைக்கு தனிங்கிறது சரிதான்.
ஆமா ஆமா
அப்படிதான். ஆஹ் பிறவே அறிவறியான் என்று மீண்டும் அதையே தான் ஆதியும் அந்தமும் நமக்கு வலியுறுத்துகிறார்.
ஆமா ஆமா. இருங்க, ரொம்ப அழகு பாருங்க.
ஆ.
இந்த உலக விண்ண சொல்றாரு, உலக இந்த உலகத்தை சொல்றாரு.
ம்.
வேற உலகங்களும் இருக்கலாம்ல, வேற உயிரினங்களும் இருக்கலாம்ல.
ஆ.
அது அன்னைக்கே சொல்லியிருக்காரு.
ம்.
அதை தான் பிறவேங்கிறார்.
ஆஹா.
அதர்ஸ் அதர்ஸ்னு சொல்றோம்ல, அதை அப்படி போட்டார்.
அதர்ஸ்
அவங்களும் அவங்களும் அறிவதற்கு அரிய
அரியவன். ம்.
அப்படின்னு போட்டார்.
இன்னைக்கு நம்ம உல அறிவியல் உலகம் வந்து அஹ், ஒரு பூமி இல்ல, பல பூமி இருக்கு, யூனிவர்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
அறிவறியா. ஆமா, பல யூனிவர்சஸ் இருக்கு, பிரபஞ்சங்கள் இருக்கு. ஆமா
ஆனால் இவர்கள் இந்த அருளாளர்கள் அதையெல்லாம் ஞான கண்ணினால் பார்த்து மெய்ஞானத்தில் உணர்ந்து இவ்வளவு அழகா அதை நமக்கு நீங்க சொல்ற மாதிரி அந்த ஞாலம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான பொருள் பல பேருக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன்.
ஆமா, பார்த்துருக்கார். ஆமா ஆமா
அதனால இதுல அவனுடைய கோலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் பாடுகிறார்கள்.
ம் ஆமா
எனக்கு மறுபடியும் மனதிற்குள் வரக்கூடிய வியப்பு என்னன்னா, அந்த இறைவன் எந்த கோலத்துல இருப்பானே கணிக்க முடியாது இல்லையா? அவன் அருவமும் உருவமுமாகி நிற்கக்கூடியவன் இல்லையா?
அருவுருவமும் அவன் அப் அப்பர் சுவாமிகள் சொல்றார்.
அருவுருவமும் இருக்கிறான் இல்லையா? ஆமா ஆமா. அந்த கோலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் சிலாகித்து பாடுகிறார்கள் இதுல பார்க்கிற பொழுது.
ஆமா, என்னன்னா அவருடைய அடியாருடைய வியப்பு என்னன்னா, இறை சிவம் அப்படின்னா அது உருவில்லாதது,
ஓ.
உரு அரு எல்லாத்துக்கும் முற்பட்டது. ஆனா சிவன் இறைவன் அப்படின்னும் பொழுது நம்ம அவனை கணிக்க முடிகிறது.
ம்.
ஒரு உருவம்னு வரும்பொழுதுதான் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முடிகிறது. ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொண்ட பிறகு உருவத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய தன்மையோடும் நம்மால் தொடர்பு கொள்ள முடிகிறது.
ஈடுபடும்.
அதனால அந்த கோல் எங்க பார்த்தாலும் சிவமயமாக தெரிகிறது.
ம், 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 ம்.
நான் முன்புடைய முந்தைய பாட்டில் சொன்னது போல் சித்தம் சிவமயமானால் பார்க்கின்ற எல்லா பொருளும் சிவமயமாக தெரியும்.
சிவமயமாக.
ஆண் பெண் உருவம் வடிவம் எல்லாவற்றையும் தாண்டி காட்சி சிவமயமாகவே இருக்கும். அதைத்தான் இந்த பாட்டு நமக்கு காட்டுகிறது.
அப்படி இறைவனுக்குள்ளே இயற்கையை காண்பதும் இயற்கை முழுவதும் இறைவனை காண்பதும் தரிசிப்பதும் தான் நமக்கு இந்த பாடல் சொல்லக்கூடிய செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா?
ஆமாம், ஆமாம்,
அருமையாக திருவெம்பாவையினுடைய ஐந்தாவது பாடலை இன்றைக்கு சிந்தித்திருக்கின்றோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி.